திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பெரியநாதர் கோயிலில் உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நிதி இல்லாமல் தோய்வடைந்து உள்ளது மற்றும் பெயிண்டிங் ஒர்க்கு உள்ளது. மதில் சுவர் பணி திருப்பணியெல்லாம் உள்ளது. இத்திருப்பணிக்கு இதுவரையில் நன்கொடை கொடுத்தவர்களுக்கு எட்டீஸ்வரர் கோயில் சார்பாக தரம் கரம் சாய்ந்து பணிவுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போது கொண்டில்லையோ இன்றோரடைவுறு எனக்கு உண்டோ எந்தோர் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே, நானோ இதற்கு நாயகமே. ஈசனே, என்னை ஆட்கொண்ட போது என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏற்றுக்கொண்டாய். இப்போது இடையூறு உண்டோ? நன்றும் தீதும் செய்வது நீதான், நான் எதற்கும் காரணமாக மாட்டேன். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இச்சிவ பூஜையும் திருப்பணியும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.